மயிலாடுதுறை மற்றும் தஞ்சை மாவட்டங்களில் அமைந்துள்ள ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழர் காலத்தை சார்ந்த கஞ்சனூர் சுயம் பிரகாசர் ஆலயம், மாங்குடி சிவலோகநாதர் ஆலயம், சூரியனார் கோயில், சுக்கிரன் கோயில் மற்றும் ஏரகரம் கந்தசாமி கோயில் ஆகியவை திருப்பணி செய்யப்படாமல் உள்ளன. இதனால் கோயில்கள் சிதிலமடையும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் இதற்கான திருப்பணி தொடங்காமல் இந்து சமய அறநிலைத்துறை காலம் தாழ்த்தி வருகிறது. திருப்பணிகளை உடனடியாக துவங்க வலியுறுத்தி அகில பாரத இந்து மகாசபா சார்பில் இன்று மயிலாடுதுறை அருகே சித்தர்காட்டில் அமைந்துள்ள இணை ஆணையர் அலுவலகத்தை சங்கு ஊதி முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. அகில பாரத இந்து மகாசபாவின் மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று சங்கு ஊதியபடி ஊர்வலமாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறை மண்டலத்திற்குட்பட்ட சிதலமடைந்திருக்கக்கூடிய மாங்குடி சிவலோகநாதர், கஞ்சனூர் இருக்கிற சுயம்பிரகாசர், காசி விஸ்வநாதர், ஏராகரம் முருகன் கோயில், இந்த கோயிலெல்லாம் அஞ்சு வருஷமா நாங்கள் திருப்பணி தொடங்கணும்னு நாங்கள் போராடிட்டே இருக்கோம். இது சம்பந்தமா வந்து கடந்த மார்ச் மாதம் வரைக்கும் இந்த இந்த கோயில் திருப்பணி தொடங்கணும்னு சொல்லி கையில வெத்தலை பாக்கு தட்டுலாம் வச்சு ஞாபகப்படுத்தணும். ஆனா இன்னைய வரைக்கும் அந்த கோயில்லாம் திருப்பணி தொடங்கல. இந்த கோயில்கள்லாம் ராஜராஜ சோழனுடைய தொடர்புடைய கோயில். கஞ்சனூர்ல இருக்கிற சுயம்பிரகாசருங்கிறது இந்த சுத்தியே வந்து அஞ்சு ஜீவ சமாதி உள்ள ரொம்ப புராதனமான கோயில். ஆனா இன்னைய வரைக்கும் அந்த கோயில் திருப்பணி தொடங்கல. இதுல என்ன கால் பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இந்து சமய அறநிலையத்துறையோட ஹெட் குவார்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு எல்லா கோயிலும் திருப்பணி பண்ணுங்க, ஒண்ணு ஃபண்டு நாங்க தரோம், இல்லையா நீங்க வந்து உபய திருப்பணி பண்ணி செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஆனா என்ன அரசியல் காரணத்தினால இந்த கோயில்கள் தொடங்கவே மாட்டேங்குதுங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு சங்கு ஊதி முற்றுகையிடறதுக்காக வந்தோம். இந்த காவல்துறையை வந்து கூட்டுட்டு போய் எங்களுக்கு அமைதியா பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு ரிப்ளை வாங்கி கொடுத்தாங்க, ரிட்டர்ன்ல வாங்கி கொடுத்தாங்க. மே மாதத்திற்குள்ளார இதுக்கான அனுமதி, அதோடைய நடைமுறைகள்லாம் நாங்கள் வந்து கண்டிப்பா திருப்பணி தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருப்பணி தொடங்குற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். அதே சமயத்தில் நாங்கள் மனுவும் கொடுத்துருக்கோம். ஒன்று நீங்க திருப்பணி ஆரம்பிங்க, இல்லைன்னா கோயிலை ஊர் மக்கள்கிட்ட கொடுத்துருக்கோம், கோயிலுக்கு ஊர் மக்கள் செஞ்சிருவாங்கன்னு சொல்லியிருக்கோம். இல்லை கண்டிப்பா நாங்கள் வந்து மே மாசத்துக்குள்ளார திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் தமிழக முதல்வரும் இந்து சமய அறநிலையத்துறையும் எவ்வளவோ கோயில் செஞ்சுட்டாங்க. இந்த கோயிலில் என்ன அரசியல் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணி இந்த கோயில் திருப்பணி தொடங்கணும். தொடங்காத வரைக்கும் எங்கள் போராட்டம் ஓய ஓயாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.